தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கைலைநாதன் ரூபம் தினம் கனவில் வந்தது, அவன் கருணையினால் இளமையிலே பக்தி வந்தது. கைலைநாதன் ரூபம் தினம் கனவில் வந்தது, அவன் கருணையினால் இளமையிலே பக்தி வந்தது. வாசி வாசி என்று ஒரு வார்த்தை சொன்னது, வாசி வாசி என்று ஒரு வார்த்தை சொன்னது. திருவாசகத்தை நான் படித்தேன் ஞானம் வந்தது. கைலைநாதன் ரூபம் தினம் கனவில் வந்தது, அவன் கருணையினால் இளமையிலே பக்தி வந்தது. நாயன்மார்கள் பாடும் எங்கள் நாதனல்லவோ, அந்த நாயகனின் புகழ் வரிசை நாமும் சொல்லவோ. பஞ்சபூத சேத்திரம் அவன் கோயில் அல்லவோ, அவன் ஐந்தெழுத்தின் அம்சங்களே உயிர்களல்லவோ. கைலைநாதன் ரூபம் தினம் கனவில் வந்தது, அவன் கருணையினால் இளமையிலே பக்தி வந்தது. வாசி வாசி என்று ஒரு வார்த்தை சொன்னது, திருவாசகத்தை நான் படித்தேன் ஞானம் வந்தது. கைலைநாதன் ரூபம் தினம் கனவில் வந்தது, அவன் கருணையினால் இளமையிலே பக்தி வந்தது. தாயுமாகி தந்தையாகி தலைவனானவன், அவன் தாரணியை ஓரணியாய் ஆளும் ஆண்டவன். தாயுமாகி தந்தையாகி தலைவனானவன், அவன் தாரணியை ஓரணியாய் ஆளும் ஆண்டவன். நெற்றி கண்ணை மூடியவன் நிஷ்டை செய்பவன், நெற்றி கண்ணை மூடியவன் நிஷ்டை செய்பவன். அவன் நெருங்கி வரும் நீசனுக்கு அக்னியானவன், அவன் நெருங்கி வரும் நீசனுக்கு அக்னியானவன். கைலைநாதன் ரூபம் தினம் கனவில் வந்தது, அவன் கருணையினால் இளமையிலே பக்தி வந்தது. வாசி வாசி என்று ஒரு வார்த்தை சொன்னது, திருவாசகத்தை நான் படித்தேன் ஞானம் வந்தது. கைலைநாதன் ரூபம் தினம் கனவில் வந்தது, அவன் கருணையினால் இளமையிலே பக்தி வந்தது.
சோமவாரம் தன்னில் நாம் நோன்பு கொள்ளுவோம். பிரதோஷ வேளை மாலையிலே தரிசனம் செய்வோம். சோமவாரம் தன்னில் நாம் நோன்பு கொள்ளுவோம். பிரதோஷ வேளை மாலையிலே தரிசனம் செய்வோம். காமதேனுவாகும் அவன் கருணை எண்ணுவோம். காமதேனுவாகும் அவன் கருணை எண்ணுவோம். திருக்கார்த்திகையில் கூத்தனது சரிதம் சொல்லுவோம். சிவராத்திரியில் கூத்தனது சரிதம் சொல்லுவோம். கைலைநாதன் ரூபம் தினம் கனவில் வந்தது. அவன் கருணையினால் இளமையிலே பக்தி வந்தது. வாசி வாசி என்று ஒரு வார்த்தை சொன்னது. திருவாசகத்தை நான் படித்தேன் ஞானம் வந்தது. கைலைநாதன் ரூபம் தினம் கனவில் வந்தது. அவன் கருணையினால் இளமையிலே பக்தி வந்தது. அவன் கருணையினால் இளமையிலே பக்தி வந்தது.